ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அகண்ட மண்டலாகாரம் வியாப்தம் ஏனா சராசரம் தற்பதம் தச்சிதம் ஏனா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அகஸ்தியர் திருமூலர் குருவே நமக. ஆதிசங்கரர் வேதவியாசர் குருவே நமக. சிவவாக்கியர் சிவாச்சலபதி குருவே நமக. மகா மௌனகுரு தட்சிணாமூர்த்தியே நமக. சர்வலோக சத்குரு பரபிரம்மனே நமக. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் சிவனே. ஓ நமோ நம சிவாய பரமேஸ்வராய சசேகராய பவாய குண சம்பவாய சிவதாண்டவாய நமோ நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. பக்தர்களே, அதாவது தீட்சை, சிவதீட்சை. சிவதீட்சைன்னா சிவ மந்திரத்தை போதனை பண்ணுறது. இப்போ எல்லாருக்குமே தெரியும் நம சிவாய சிவாய நம என்கிற மந்திரம் வந்து எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஒரு குரு மூலமாக வாங்கிறது தான் சித்தியாகுமா. மந்திரம் சித்தியாகணும்னா ஒரு குரு மூலமாக வாங்கணும். அதைத்தான் எல்லோருக்கும் குரு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்து தர்மத்தினுடைய ஜெகத்குருவாக இருக்கக்கூடிய ஆதிசங்கரர் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? எல்லோருக்கும் குரு வேணும். ஏன்னா எல்லாருக்கும் குரு இருந்திருக்கிறாங்க. ஒரு மனுஷனாக இருக்கிற அனைவருக்குமே குரு இருந்திருக்காங்க.
க பகவானே அவதாரம் எடுத்து வந்திருக்கார். யாரு? ஸ்ரீகிருஷ்ணர், ஸ்ரீராமர், இவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கும் குரு வந்திருக்காங்க. இப்போ ஆதிசங்கரர் ஜெகக்குருன்னு நம்ம சொல்கிறோம். அவருடைய குரு வந்து கோவிந்த பகவத் பாதர். அவர் தான் வந்து அவருக்கு சன்னியாச தர்மத்தை கொடுத்துருக்கார். சன்னியாச தீட்சை எல்லா வேதங்களையும் போதித்த ஆதிசங்கரருக்கே குரு இருந்திருக்கார். யாரு? கோவிந்த பகவத் பாதர். அதே மாதிரி விவேகானந்தருக்கு ராமகிருஷ்ணர் குரு. ராமகிருஷ்ணருக்கே குரு இருக்கிறார். யாரு? தோதாபுரி. எது? அஷ்டாங்க யோகத்தை புருவ மத்தியில் தொட்டு உணர்த்தினவர் ராமகிருஷ்ணர். அதே மாதிரி இப்போ தாயுமானவருக்கு மௌனகுரு தேசிகர் அப்படின்னு ப இப்போ அவதாரம் எடுத்த ராமருக்கு யார் குரு? வசிஷ்ட முனிவர் குரு, குலகுரு ராமருக்கு. அதே மாதிரி கிருஷ்ண பகவானுக்கு யார்? சந்திப்பினி முனி முனிவர். சந்திப்பினி முனிவர் குருகுல கல்வியை க சின்ன வயசில் கற்கும்போது சந்திப்பினி முனிவர் வந்து குருவாக இருக்கிறார். அதில் வந்து என்னென்னா, குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை, தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது அப்படி சொல்லுவாங்க. அதனால் எல்லோருக்கும் குரு வேண்டும். மாதா பிதா குரு தெய்வம். மதிப்புக்குரிய வணக்கத்துக்குரியவங்களை படிப்படியாக நம்ம இந்து தர்மத்தில் வகுத்து வச்சுருக்காங்க. மாதா பிதா குரு தெய்வம். அம்மா சொல்லி தான் அப்பா யாருன்னு நமக்கு தெரியும். அதுபோல் குரு சொல்லி தான் ஈசன் இறைவன் யாருங்கிறது தெரியுமா? அப்போ இறைவன் குரு இல்லைன்னா இறைவனை பார்க்க முடியாது. குரு வந்து வழிகாட்டி. ஆனால் இன்னைக்கு இந்து மதத்தில் சரி விவேகானந்தர் எண்ணிலிடம் ஒரு பத்து குருமார்களை உருவாக்கி இந்த உலகத்தையே மாற்றி காட்டுறேன்னு சொன்னார். ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் அவரால் முடியலை, பத்து சீடர்களை உருவாக்க முடியலை. அப்போ என்ன சொன்னாருன்னா, இந்த நாட்டில் எண்ண முடியாத எண்ணிலடங்காத கோடிக்கணக்கான குருமார்கள் இருக்கிறாங்க, ஒரு சீடரை கூட என்னால் பார்க்க முடியலங்கிறாரு. அந்த அளவுக்கு குருமார்கள் தான் நிறைய இருக்கிறாங்க. ப பணிவடை செய்து பணிந்து ஒருவர் சொல்கிறத கேட்டு செயல்படுத்தக்கூடிய சீடர்கள் ஒரு ஆள் கூட இல்லைங்கிறார். அதனால் எல்லாரும் குருமார்கள். அப்போ முதல்ல நீ ஒரு சீடனாக இருந்து இருக்க கற்றுக்கொள், நீ தொண்டனாக இருக்க கற்றுக்கொள், நீ ஒரு வேலைக்காரனாக இருக்க கற்றுக்கொள். உன்னுடைய பணிவும் பக்தியும் பார்த்து உனக்கு தலைமை பதவி தானாக வரும் அப்படின்னு விவேகானந்தர் சொல்வார். அதனால் ஒரு இடத்துல போனோமா அங்கே சேவை ப பண்ணணும். திருநாவுக்கரசர் எவ்வளோ பெரிய மகான், கோயிலில் போனால் எல்லாரும் சாமி கும்பிட்டு வெளியே வருவாங்க. அவர் என்ன பண்ணார்? உழவார பணி, அந்த இலை குப்பை அதெல்லாம் எடுத்து நீ சுத்தம் பண்ணுற வேலைக்கு வேலை பண்ணார். ஏன்னா அந்த மாதிரி சேவை மனப்பான்மையும் பணிவும் இருக்கிறவங்கள்ட்ட தான் பக்தி இருக்கும், மற்றவங்கள்ட்ட இருக்காது. அதனால் முதல்ல வந்து குரு பக்தி வேண்டும். அதனால் இன்னைக்கு சிவமந்திரத்தை உங்களுக்கு தீட்சையாக கொடுக்குறோம். அதை வந்து நீங்கள் காலையில் ஒரு வாட்டி, மத்தியானம் ஒரு வாட்டி, சாயந்தரம் ஒரு வாட்டி, மூணு தடவை ஜெபம் பண்ணணும். இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச மந்திரம் தான். சிவவாக்கியர் எங்களுக்கு உபதேசம் பண்ண மந்திரம் ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாயங்கிற மந்திரம். அந்த மந்திரத்தை காலையில் எந்திரிச்ச உடனேயே அதே பெட்டில் உட்காந்துட்டு மூஞ்சியை கழுவிட்டு அதே பெக் பெட்டில் உட்காந்துட்டு ஒரு நூற்றி எட்டு தடவை அல்லது ஒரு முந்நூறு தடவை ஆயிரம் தடவை சும்மா இருக்கிறவங்க எல்லாம் ஜெபம் பண்ணலாம். அதே மாதிரி மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு முன்னாலேயோ பின்னாலேயோ ஒரு நூற்றி எட்டு தடவை ஜெபம் பண்ணுங்க. இதே மாதிரி படுக்கும்போது இதுக்கு வந்து கற்பூரம் வேணும், ஊதுபத்தி வேணும், விளக்கு வேணும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். படுக்கும் படுக்கையை விரித்து உட்கா உட்காருங்க, உடனே படுக்காதீங்க. ஒரு நூற்றி எட்டு தடவை அல்லது முந்நூறு தடவை ஜெபம் பண்ணுங்க. இதுதான். அப்படி இப்போ ஒரு நாளைக்கு மூணு தடவை பண்ணணும். நம்ம எத்தனை தடவை தடவை சாப்பிட்றோம்? மூணு தடவை. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு முன்னால் ஜெபம் பண்ணிட்டு சாப்பிட்றது அந்த காலத்தில் இருந்த பழக்கம். அதனால் மூணு தடவை உச்சியும் காலையும் மாலையும் ஈசனை நச்சுமின் நச்சு நம என்று நாமத்தை விச்சுமின் விரிசிடர் மூன்றிலும் நச்சுமென் பேர் நந்தி நாயக நாமே அப்படின்னு திருமூலர் சொல்றார். நந்திக்கு நாயகனாக இருக்கக்கூடிய சிவனாக நீங்கள் மாறலாம். சிவ மந்திரத்தை போதனை பண்ணீங்க. அதைத்தான் இன்னைக்கு அதை மந்திரத்தை தீட்சையாக கொடுக்குறோம். அதை நீங்கள் வாங்கிடணும். ஓம் நம சிவாய. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் சிவனே. சிவசிவா உன்னு செல்லலாம் பண்ணுங்க. சிவசிவா, உங்களுடைய சிவமந்திரத்தை இந்த பக்தர்களுக்கு சித்தியாக கடவது சுவாமி சுவகே.
எல்லாரும் கொஞ்சம் மொபைலை வந்து
செல்லலாம் ஆஃப் பண்ணிங்க ஒரு பத்து நிமிஷத்துக்கு.
எல்லாருமே சைலண்ட்ல போடுங்க.
முதல்ல என்ன பண்ணுறேன்னா, ஒரு சொட்டு தே நாக்கை நீட்டணும். நாக்கை நீட்டணும்னா ஒரு சொட்டு தேனை நடுவில் க நாக்கில் வைப்போம், உடனே விழுங்கக்கூடாது. ஓம் சிவாய நம சிவாய. இந்த மந்திரத்தை எல்லாரும் மனசில் பாருங்க, சொல்லுங்க. ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய. ம் ம் அப்புறம் இந்த இதனுடைய பொருள் அறிஞ்சு நம்ம சொல்லணும் எங்கிறதுக்காக அந்த பொருளை சொல்கிறேன். ஓம் சிவாய அப்படின்னா நம்ம முக்திக்கு போகக்கூடிய மந்திரம். எப்படி நம்ம உயிர் பிரியும் போது யமலோகம் போகணுமா சிவலோகம் போகணுமா? சிவலோகம் போகணுன்னா ஓம் சிவாய என்கிற மந்திரத்தை சிவாய என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை, உபாயம் இதுவே மதியாகும், அல்லாத எல்லாம் விதியே மதியாய்விடும் அப்படின்ட்டு ஔவையார் சொல்லுவாங்க. சிவாய அது ஓம் சிவாய நமக்கு முக்திக்கு போகிறது. நம சிவாயங்கிறது உலக காரியங்கள்லாம் ஜெயிக்கிற மந்திரம். உலக காரியங்கள் நம்ம ஈடுபடும் போது தடை இல்லாமல் ஜெயம் ஆகணும். அதுக்கு அதுக்கு வந்து நம சிவாய. நம்ம உடம்புல இந்த ரெண்டையும் சேர்த்து நம்ம ஜெபம் பண்ண பண்ண உடம்புல வியாதியெல்லாம் இருக்காது, எல்லாம் நம்மளை விட்டு ஓடி போயிடும். நோயெல்லாம், நோய் நொடி பகை எதிரி எல்லாமே ஓடி போயிடுவாங்க. புரியுதா? அதனால் இந்த மந்திரத்தை காலையில், மத்தியானம், சாயந்தரம் மூணு தடவை ஜெபம் பண்ணுங்க. ம் இப்போ நாக்கை நீட்டணும். நாக்கில் நடுவில் வைப்பேன். ஒரு மூணு தடவை அல்லது அஞ்சு தடவை, அஞ்சு தடவை சொல்லிட்டு அதை விழுங்கிடணும். சரியா? அட ஓம் சிவாய நம சிவாய. இது எப்படி எப்படி? ஆ ஆ வச்சுக்கோ. ஆ இருங்க, நாக்கு நீட்டுங்க. நல்லா நாக்கு நல்லா வெளியேட்டும், கீழே தொங்கக்கூடாது, மேலே தூக்கணும். நாளை இப்போ
ரெண்டுமே நீ
அட நாக்கை இன்னும் வெளியேட்டும். ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய. ம் ம் வா, இந்த பக்கம் வா. ஆ அப்படி பின்னால் வா, பின்னால் பின்னால் வா.
ஐயா அப்படியே வந்துருங்க ஐயா. அப்படி வந்து லைட்டா சும்மா அளவா மூணு ஸ்ட்ரா போற மாதிரி தான்.
ஆ ம் ம் இந்த இந்த இடது கை எடுத்து நீங்கள் இதுக்கு இதை பக்கத்து. ம் ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய. ம் ம் சொல்லுங்க. இடது கையே ஒரு காலை பொத்திக்கிடுங்க, வலது கை காலெல்லாம் நான் சொல்லுவேன். ம் ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய. ம் வா, இப்படி வா, இப்படி வா, அப்படி பின்னால் வா. ம் தலையை மேலே தூக்கணும். ம் ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய. ம் ஓம் சிவாய நம சிவாய, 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 ஓம் சிவாய நம சிவாய. ம் ரைட்டு. ஓம் சிவாய நம சிவாய, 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 ஓம் சிவாய நம சிவாய. ம் ஆ ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய. அதை ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, மோட்டர் ஆஃப் பண்ணு. லட்சுமி, லட்சுமிகிட்ட போய் ஆஃப் பண்ண சொல்லு. ஓம் சிவா ம் ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய.
சாமி வேறு தேன் இருக்குங்களா?
ஆ இருக்கு இருக்கு. ம் ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய. ம். அடுத்த உட்காருங்க. குடிலுடைய அடுத்த பொறுப்பு, அடுத்த மடாதிபதி இவர் தான். எல்லாருக்கும் நமஸ்காரம். இது வந்து ஒன்றாந்தேதி வந்து நான் மௌனம் இருக்கிறதுனால ஒன்றாந்தேதி வந்து இவர் பொறுப்பு ஏற்கிறார். ம் சரி சரி, இங்கே வாங்க. ஆ மற்றவங்களுக்கெல்லாம் இது பண்ணு. நீங்களே இது பண்ணிடுங்க.
கொஞ்சம்.
ம் அப்படியே வாயில் ஊற்றி நாக்கு. ம் இருக்கட்டும், விட்டுருங்க. அவங்க ஜெபம் பண்ணா சரி. ம் இருக்கட்டும்.
ம்
கொஞ்சம் நீங்க உங்ககிட்டே வாங்கிக்கோங்க. உட்காந்து
அப்புறம் அதாவது வந்திருக்கவங்க எல்லாம் அந்த யாரு ஸ்ரீ ஸ்ரீகாந்த் அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு அப்புறம் தான் தீர்மானம் போட்டு பொறுப்பு கொடுக்குறது. ம் கீழே உட்காருங்க, கீழே உட்கார்.
மடக்கு உட்கார முடியாது, அதுதான்.
அப்படியா? இடதுக்காக பொத்த சொல்லிட்டு வலதுக்காக உபதேசம் பண்ணணும். அப்படியா? சரி பரவாயில்ல, இதுக்குள்ளே தானே இருக்கீங்க, இடதும் வலதும் ஒன்றாது.
இங் இங்கெல்லாம் இடது காதுல போச்சுங்க சாமி, இங்கெல்லாம் வலது காதுல வந்துச்சு.
அப்படியா? சரி.
அந்த காதை போட்டு அந்த காதை போட்டு அந்த காதை போட்டு.
அன்னைக்குலேக்கா இப்படி டான்னு மாத்திடுவோம். அடுத்தது வாங்கி அண்ணா அந்த பக்கம் அதை சொல்லிட்டு வருவாங்க, சாமி இந்த பக்கம் சொல்லிட்டு வருவாங்க, மாத்திக்கலாம். ரெண்டு பேர்கிட்டையும் வாங்கிடுவோம்.
அப்புறம் இது வந்து பக்தர்களுக்கான தீட்சை இது. அப்புறம் வாசியோக தீட்சை சிவவாக்கியர் வந்து சித்தர் சொல்லி கொடுத்தது. அதாவது வாசியோக தீட்சை எப்படின்னா, ஏன்னா மௌனம் இருக்கனால அதையும் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு நிறைய கேட்டனால அதையும் வேணா உபதேசம் பண்றோம். நீங்க அதை பயிற்சி பண்ணா சரிதான். எப்படின்னா, இந்த சங்கு ரெண்டையும் தவிர்த்து தாரை ஊற வல்லிரே பொங்கு மங்கை பங்கனோடு கூடி வாழலாகுமே அப்படின்னு சிவவாக்கியர் சொல்றாரு. இன்னொரு பாட்டுல சங்கு ரெண்டையும் தவிர்த்து தாரை ஊற வல் ஊற வல்லீரே பாலராக வாழலாம் பரபிரம்மமாகலாம் அப்படின்னு சொல்லுவார். அப்போ நம்ம வந்து எப்பவும் இளமையா இருக்கலாம், சுறுசுறுப்பா இருக்கலாம். அந்த சங்கு ரெண்டையும் தவிர்த்தோம்னா அந்த மூக்கு இருக்கிற இந்த ரெண்டு ஓட்டையும் தவிர்த்து தொண்டை வழி சுவாசம் பண்றது.
பார்க்கலாம். உங்களுக்கு சொல்லு.
அதாவது சிவானந்த பரமஹம்சர் அவங்க வந்து தொண்டை வழி சுவாசம் பண்ற பயிற்சியை நிறைய இடங்கள்ல சொல்லி கொடுக்காங்க. ஆனா அவங்க மந்திரங்களை யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. வெறும் காற்றை மட்டும் மூச்சப்பாரு, மூச்சை மட்டும் பார்த்துட்டுங்கிறாங்க. அகஸ்தியர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொன்றுக்கும் ஒரு மந்திரம் இருக்கு. முதல்ல விநாயகருக்கு அகாரம் உகாரம் மகாரம் ஓங்காரத்துக்கு அந்த மந்திரத்தை, அப்புறம் சிவனுக்கு சிங்கு வங்கு எங்கு நங்கு அப்படின்னு இருக்கு. அதெல்லாம் இந்த நம்ம பயிற்சி பண்ண பண்ண தான் வரும். இப்போ உடனே ஆகுமானா ஆகாது. இப்போ அசைவம் சாப்பிட்றவங்க சைவ ரத்தத்துக்கு மாறணும்னா பன்னி பனிரெண்டு வருஷம் ஆகணுமாங்க. அதே மாதிரி ஒரு மந்திரம் சித்தி ஆகணும்னாலும் பன்னெண்டு வருஷம் ஆகணுமா. ஏதோ விட்ட குறை தொட்ட குறை இருந்துச்சுன்னு வைங்க, சீக்கிரம் ஆகிடும். அதைத்தான் அகஸ்தியர் இந்த ராமகிருஷ்ணர் வந்து காளிய காளிய உபாசனை பண்றவர். அவர் வந்து எனக்கு முக்திக்கு போகணும் வழி என்னன்னு கேட்கும்போது, இது வந்து க காளிய உபா உபாசனை பண்ணால் உலக இன்பங்களும் உலக சுகங்களும் உனக்கு கிடைக்கும், முக்திக்கு மார்க்கம் வேற அப்படின்னு சொல்லிட்டு காளி சொல்லுது. ஆனால் இவர் வந்து ராமகிருஷ்ணன் எனக்கு முக்தி தான் வேணும் அப்படின்னு சொல்லும்போது தோதாபுரி என்கிற ஒரு சிவயோகி இமாலயத்தில் இருக்கார். அவர் கனவுல போய் காளி சொல்லி இவருக்கு முக்திக்குரிய வழியை உணர்த்தி விடு அப்படின்னு சொல்லிட்டு புருவ மத்தியில ஒரு கண்ணாடி துண்டை வச்சு அவர் அவர் சொன்ன உடனே அவர் வந்துட்டார். எங்க காளி சொல்லி நான் கேட்டு ராமகிருஷ்ணன் வந்துட்டார். வந்து புருவ மத்தியில ஒரு கண்ணாடி துண்டை வச்சு இப்படி மார்க் பண்ணி காமிக்கிறார். பண்ணும்போது இவர் தோதாபுரி ப பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் தவம் பண்ணதை இவர் ரெண்டு மூணு மாசத்துல அந்த நிலை கிடைச்சிதான், ஏகாந்த நிலை. ஆமா, ஏன்னா விட்ட குறை தொட்ட குறை என்றனால இப்போ பன்னெண்டு வருஷம் ஆகணும்னு கிடையாது. ஒரு அஞ்சாறு வருஷம் ரெண்டு மூணு வருஷம் பண்ணலாம். ஒரு ஒரு வருஷம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு மாற்றம் தெரியும். புரியுதா? வா, அதாவது இந்த வாசி வ வயத்தை எட்டி தொண்டையை திறக்கிறது. நம்ம சீடர் அன்னைக்கு இப்போ செய்து காமிக்க பாருங்க, அதே மாதிரி செய்யுங்க. ம் பாருங்க, தொண்டை வழி சுவாசம் வருது. மொத்தம் நம்ம உடம்புல ஒன்பது ஓட்டை இருக்கு வாசல் இருக்கு. பத்தாவது வாசலை திறந்தாதான் முக்திக்கு போக முடியும். அப்போ கதவை திறக்கிறதா, அதுக்கு பிறகுதான் உள்ள முதல்ல இது திறக்கிறது காற்றை வெளியே. அப்போ உடம்பு கட்டை மாதிரி உட்காந்துரும், எந்த அசைவும் இல்லாமல். இதை வந்து இப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாலே நான் அனுபவித்தேன். அதனால தான் ஜீவ சமாதி இருக்க முடியுங்கிற தைரியத்தெல்லாம் எல்லாம் கட்டி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஒன்றாந்தேதி மௌனம். அப்போது இந்த தொண்டே எல்லாரும் அப்படி வேணுங்கிறவங்க கொஞ்சம் பயிற்சி பண்ணி பாருங்க. அதாவது கொல்லன் அந்த காலத்தில் துருத்தி வச்சுருப்பான் பாருங்க, ஏது ரப்பர் டியூப்பில் இப்படி வச்சு அமுத்துற மாதிரி, அந்த மாதிரி பாருங்க. வ வயத்தை பாருங்க. இது சப்போர்ட் கொடுக்கும். அப்போ தொண்டை ஓப்பன் ஆகும். இதில் ஆயிரக்கணக்கான ஓட்டை இருக்குது. அது வழி சுவாசம் பண்ணும்போது தொண்டை ஓட்டையாயிரும். அப்போ அது வழி காற்றை இழுத்து புருவ மத்தியில் கும்பகம் பண்ணணும். அப்படி கும்பகம் பண்ணும்போது அப்படியே போதை போதை வந்துடும். அந்த போதை அந்த இன்பத்தை சொன்னால் புரியாது, அனுபவிச்சாதான் புரியும். அதனால் அந்த பயிற்சி பண்ணுங்க. அப்புறம் மந்திரம் எல்லாம் அன்னைக்கிட்ட எழுதி கொடுக்குறேன். எந்த மந்திரம் போட்டு எப்படி இழுக்கணும்லாம் சொல்லி கொடுப்போம். அதுக்கு அதை வந்து நீங்கள் கேட்டு பயிற்சி பண்ணலாம். புரியுதா? வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
சாமி அவருக்கெல்லாம் சொல்லி கொடுத்தீங்க பாண்டி.
ஆ ஆ பாண்டிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி பண்ணுவார்.
நீங்க அன்னைக்கு நீங்க பேசலையே அவர்கிட்ட இருந்தா தெரிஞ்சுக்கணும், அதுக்காக கேட்டுங்க.
ஆமாம், அதெல்லாம் சொல்லி கொடுத்துருவோம்.
சொல்லி கொடுத்தீங்க. அது எழுதி காட்டலாம்.
மூணு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு மேலே சொல்லி கொடுத்தார்.
அதெல்லாம் நீ ரெண்டு வருஷத்துக்கு எழுதி கொடுப்பாருங்க, நிறைய எழுதி தெரிஞ்சுக்கலாம்.
சரி, பண்ணுங்க பார்க்கலாம். இது வேறு உஜ்ஜயினி மூச்சுன்னு பேர். அப்படியே இயற்கை சக்தியை அப்படி பிடிச்சி உடம்புல இறக்குது. ம் பாருங்க எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பாருங்க. இந்த மாதிரி பயிற்சி பண்ணணும்.